Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silks தான். ஸோ நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உட்காருக்கும் டவுன் வழக்கம் சென்டர்ல நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் திருப்பி ரிப்பீட் கேட்டே இருந்தீங்க. ஸோ மைசூர் சில்க் இருந்தா போடுங்க போடுங்கன்னு கேட்டே இருந்தீங்க. ஸோ அந்த டைம்ல நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ இருந்த ரீஸ்டாக் கொண்டு வந்து கொடுங்க கொடுங்கன்னு கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக இப்போ ரீஸ்டாக் பண்ணி இப்போ ரொம்பவே சூப்பரான ஒரு Pure mysore silk saree இப்போ அதே ரேட் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 695 உங்களுக்காக நான் பொறுத்துறேன். ஸோ சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ணாதீங்க. எல்லாமே அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. ஸோ இப்போ வாங்க வீடியோ ஒரு சாரி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு செக்குடு பேட்டர்ன் தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா அதுலயே வந்து அழகான ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல ஒரு ராமர் கிரீன் கலர் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பர்பிள் கலருமே வந்திருக்கு. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இது பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிரீமியம் குவாலிட்டினால வேர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு மைசூர் சில்க் சாரி தான் இன்னைக்கு நம்ம ஃபுல்லாமே போட்டுட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு மஸ்டர்ட் கலரு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்ப கியூட்டான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லுலாம் பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். இதெல்லாமே மைசூர் சில்க் சாரி சொன்னாலே தெரியும் உங்களுக்கு, எப்படியுமே வந்து 1500 2000 மேல தான் வரும். ஆனா நம்ம Lucky Silksல இப்போ ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 695 தான் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே ரொம்பவே ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டின்னே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கிரீன் கலரு, கிரீன் கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சின்ன சின்ன புட்டா போட்டு எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டான ஒரு டைப்னே சொல்லலாம். அவ்வளவு கியூட்டா இருக்கும். பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல இங்க பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்னு பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் தான். நல்ல ஒரு அழகா புட்டா டைப்ல போட்டு ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு சாரி. ஸோ பாக்குறதுக்கு எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால உங்களுக்கு ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 695 தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அங்க அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிளைனு, நல்ல ஒரு அழகான ஒரு சின்ன பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு காம்பினேஷன்ல.
ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சாண்டில் கலரு. ஸோ சாண்டில் கலர்ல ஒரு அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன் தான். ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா டைப் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அவ்வளோ ஒரு யூனிக்கான இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு. ஸோ இது ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. பாருங்க பல்லு பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே இன்னைக்கு ஆஃபர்ல உங்களுக்காக ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர், ராமர் கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஓகே, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ மெரூன் கலருக்கு ஒரு அருமையான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர்ல ஒரு அழகான ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, செல்ஃப் வேண்டாம் எனக்கு கான்ட்ராஸ்ட் வேண்டாம், ஸோ செல்ஃப் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலரு. இங்க பாருங்க, பிங்க் கலர்ல நல்ல ஒரு அழகான ஒரு மேங்கோ டைப் போட்டு கொடுத்த மாதிரி ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு அருமையான ஒரு மைசூர் சில்க்ல இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ லைன்ஸ் போட்டு ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ நல்ல ஒரு ரிச் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்போட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கும் பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூர் ஜார்ஜெட்டு. ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரிச் பல்லுவோட செம்ம சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு. ஆஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லைன்ஸ் போட்டு எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு சட்னி கலரு. ஸோ இதெல்லாம் ரொம்பவே கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க இந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ யூனிக்கான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு லைட் வெயிட்ல ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு, ஒரு செக்குடு பேட்டர்ன்ல ஒரு சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பேட்டர்ன் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ பிங்க் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர்ல நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வித்தியாசமான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பட்டு சில்க் சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீம் கலரு. கிரீம் கலருக்கு ஒரு அருமையான ஒரு ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே கிராண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஜக்கார்டு பேட்டர்ன்ல.
சின்ன ஜரி பார்டர் போட்டு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு மெரூன் பேட்டர்ன்ல ஃபுல்லாமே மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு கலரு இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ல எல்லோ கலர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரிச் பல்லுவோட நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இஎக்ஸ் பண்ண நிறையா. இந்த அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அடுத்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கும். ஸோ வித்தியாசமான ஒரு ரிச் பல்லுவோட ஒரு சாஃப்ட் சில்க் saree வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த பேட்டர்னையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ எல்லோ கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ஆஷ் கலருக்கு நல்ல ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்காக இப்போ ஸ்பெஷல் ஆஃபரா ஒரு ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 695 தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே Mysore silk saree. So actual price வேற, இப்போ உங்களுக்காக தான் ஸ்பெஷல் ஆஃபர் அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த பேட்டர்ன்ல எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராகவே ஒரு ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 495 தான் கொடுத்து, சாரி 695 தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரம் புக் பண்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலரு பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. பல்லுலாம் பாருங்க எவ்வளவு அழகா கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ ரிச் பல்லுவோட ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல செம்ம சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது அதுலயே ஒரு பிஸ்தா கிரீன் கலரு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்காக இப்போ ஸ்பெஷல் ஆஃபரா வெறும் ஜஸ்ட் 695 தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லைட் ஏலக்காய் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்காக சேம் அதே ரேட்டு தான். ரொம்பவே அழகா இருக்கும் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனுமே. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு ஆனந்த ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த காம்பினேஷனுமே ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன் தான். ஸோ இது எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிற பாருங்க. ஸோ அழகான ஒரு ஃபுல் மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல கிராண்டா ஒரு பார்ட்டி வேர்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேர் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு navy blue colour, navy blue கலருக்கு ஒரு அழகான ஒரு ஆனந்த ப்ளூ கலர் காம்பினேஷன்ல ஸோ எவ்வளவு அட்டகாசமா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீம் கலரு.
கிரீம் கலருக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் ஒன்று புக் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்குது. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஏலக்காய் கிரீன் கலரு. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. லைட் ஒரு பிஸ்தா கிரீன் கலருக்கு நல்ல ஒரு பர்பிள் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. கிராண்டான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு லைட் பிங்க் கலர்ல ஃபுல்லாமே ஸ்ட்ரைப் டிசைன் போட்டு ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராகவே போட்டுட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ஆனந்தா ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு saree. So இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே ரொம்பவே கியூட்டா இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ஆனந்த ப்ளூ கலர் காம்பினேஷன்ல ஒரு நல்ல அருமையான ஒரு புட்டா டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது ஃபைனல் கலர் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஒரு அழகான ஒரு லைட் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராகவே இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இதுல எந்த எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.